ஊராட்சியில 2 கடை. அவர் கட்சியில ஒரு பொறுப்பாளர், அந்த ஒரு வழக்கறிஞர் கூட கட்சியில ஒரு திமுக கட்சியில ஒரு பொறுப்பாளர், ஆளுங்கட்சிக்காரனால மாவட்ட செயலாளர். நாங்க நம்ம சொல்லும் போது அவர் சொல்றாரு, எங்கள்கிட்ட சாதகமா பேசுறாரு, என்னதான் பண்றாருன்னு தெரியல. எங்க மாவட்ட செயலாளர் என்ன சொல்றது, இப்படி போயிட்டு இருக்கையா நிலவரம். நாட்டினுடைய நிலவரத்தை காப்பாத்துறதுக்கு மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கணும். அடுத்தது இங்க வந்துகிட்டு இருந்த 12ஆம் நம்பர் பஸ்ன்னு சொல்றது ஒரு பஸ், ஒரு நாளைக்கு 4 ட்ரிப்பு விட்டாங்க. 12 நம்பர் பஸ்ஸுங்க ஐயா. அந்த பஸ்ஸு வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. இந்த இப்போ 4.5 ஆண்டுகளாக அந்த பஸ் வர்றதே கிடையாது. அதிமுக ஆட்சி இருக்கிற வரைக்கும் வந்துச்சு. திமுக ஆட்சி என்னைக்கு வந்துச்சு அன்னையிலிருந்தே நான் கட்சியை பத்தி ஆட்சியை பத்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அது கேட்டா மக்கள் ஏற மாட்டேங்கிறாங்க, கூட்டம் வர மாட்டேங்குது அப்படின்னு ஒரு காரணம். இந்த ஒரு காரணத்தை சொல்லி அந்த பஸ்ஸையும் நிறுத்திட்டாங்க ஐயா. ஆனா கல்லூரிக்கு போற மாணவர்கள், பள்ளிக்கூடத்துக்கு போற மாணவர்கள் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகி ரொம்ப இன்னல் பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய கோரிக்கை இது முக்கியமான ஒரு 4 கோரிக்கையை நீங்க எடுத்து முக்கியமா ஐயா நான் உங்கள்கிட்ட ஏன்னா எங்க தொகுதியில் உள்ள எங்க தொகுதியினுடைய எம்பி நாங்க தேர்ந்தெடுத்து அனுப்புறோம். அவர் போய் பார்லிமெண்ட்ல பேசுறாரோ இல்லையோ, ஆனா நீங்க எம்பியா இருக்கும் பொழுது உங்களுடைய செய்திகளை பார்லிமெண்ட்ல ஒலித்த செய்திகளை நாங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அதனால ஒரே ஒரு நம்பிக்கையில தான் ஐயா அவர்களை நம்மளுடைய குறை நிவர்த்தியாகும் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக உங்களை மன்றாடி எங்கள் கிராமத்திற்கு வரவழைத்திருக்கிறோம். எங்களுடைய குறைகள் கண்டிப்பாக தீர்ப்பீர்கள் என்று நம்புகிறோம். இப்பொழுது எங்கள் கிராம பஞ்சாயத்தார்கள் ஊர் பொதுமக்கள் சார்பாக ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படும்.
வெள்ளப்பள்ளம் கிராம மக்கள் சார்பாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு வரவேற்பு அளிக்கப்படுகிறது. மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கே ஓடோடி வந்து மேலே வாங்க.
மீனவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் அங்கே ஓடோடி வந்து போராடுகிற ஒரே தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே பேசுகிறார்கள்.
நாகை மாவட்டம் வெள்ளப்பள்ளம் கிராமத்திலே மீன்பிடி துறைமுகம் உடனடியாக கட்டி முடிக்க வேணும் என கோரிக்கை வைத்த மரியாதைக்குரிய ஊர் பெரியவர் கல்யாண சுந்தரம் அவர்கள் மற்றும் என்னுடன் இங்கே வருகை தந்திருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்கள், மாவட்ட செயலாளர் சித்திரவேல் அவர்கள், தலைமை நிலை செயலாளர் செல்வகுமார் அவர்கள் உள்ளிட்ட என்னுடன் வருகை தந்திருக்கின்ற அனைத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் நிர்வாகிகளுக்கும், இங்கே வருகை தந்திருக்கின்ற ஊர் பெரியோர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள். இன்று உங்களை சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. சற்று தாமதமாக ஆகிவிட்டது சில நிகழ்ச்சிகளால். எனக்கு முன்பு பேசிய ஊர் பெரியவர் அவர்கள் இந்த ஊரை சார்ந்தது மட்டுமல்ல, இந்த பகுதியை சார்ந்த பல பிரச்சனைகளை சொன்னார்கள். குறிப்பாக மீனவர்கள் பிரச்சனைகள். இந்த மண்ணின் பூர்வ குடிமக்கள், இந்த மண்ணின் பூர்வ குடி, இந்த மண் என்றால் தமிழ் மண்ணின் பூர்வ குடிமக்கள் ஒன்று மீனவர்கள், வன்னியர்கள், பட்டியலின சமுதாயம். இந்த மூன்று சமுதாயங்கள் தான் பூர்வகுடி ஆதி காலத்திலிருந்து நாம் இங்கே இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். இந்த மண் நமக்கு சொந்தம். நம் முன்னோர்கள் வாழ்ந்த மண். இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம் நிலைமை முன்னேற முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. காலகாலமா இதே தொழில், இதே முன்னேற்றம் கிடையாது, இதே குடிசையில் நமக்கு இந்த மீன்பிடி தொழில் என்றாலே இது உலகத்திலே மிக ஆபத்தான தொழில். இது the most dangerous profession in the world சொல்வார்கள். கடலுக்குள்ள போனா திரும்பி வருவோமா இல்லையான்னு தெரியாது. அப்படிப்பட்ட இந்த தொழில் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த தொழில் செய்வதற்கு ஏதுவாகத்தான் அரசுகள் செயல்பட வேண்டும். என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ அதையெல்லாம் தீர்க்க வைக்க வேண்டும். இங்கே இவ்வளவு காலமாக நீங்கள் இந்த வெள்ளப்பள்ளத்திலே போராடி ஒரு மீன்பிடி துறைமுகம் எதற்கு வேணும்? இங்கே படகுகள் இங்கே அங்கே எங்கேயோ போகணும், அந்த பக்கத்துல போகணும். இதற்கு அனுமதி கொடுத்து மத்திய அரசு 70 விழுக்காடு நிதி, மாநில அரசு 30 விழுக்காடு நிதி, 100 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இப்பொழுது எங்ககிட்ட பணம் கிடையாது, ரிவைஸ் எஸ்டிமேட் போட்டு அதற்கு நிதி இல்லை, இது என்னென்னமோ காரணங்கள், ஒன்றில்லாத காரணங்கள் சொல்லி இதை தட்டி கழிக்கின்ற அரசு நிச்சயமாக இதை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். நீங்க கவலைப்படாதீங்க, நான் வந்துட்டேன்ல, இப்போ தானா நடக்கும். இப்போ ஏன்னா இது போன்ற கட்டுமானங்கள் அவசியமானது, அவசியமானது. எனக்கு இந்த மீன்பிடி துறைமுகம் மட்டுமில்ல, இதற்கு பகுதியில அங்க குளிர்பதின கிடங்கு வைக்கணும், பதப்படுத்துகின்ற அந்த வசதிகள் ஏற்படுத்தணும், அந்த அந்த தளம் பண்ணணும், எல்லாமே இங்க பகுதியில பண்ணணும். அதெல்லாம் இதுதான் கட்டுமானங்கள். நம்ம அடுத்த கட்டத்துக்கு நாம செல்லணும். நம்ம அதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டில் கடற்கரை கிட்டத்தட்ட 1100 கிலோமீட்டர் கடற்கரை இருக்கு. இதுல எவ்வளோ, இதுல மக்கள் வளர்ச்சி திட்டங்கள் எவ்வளவு கொண்டு வரலாம். இதுல நிச்சயமாக இந்த திட்டத்தை நான் கையில் எடுக்கிறேன். நான் இப்ப வந்திருக்கிறேன், நான் நிச்சயமா இதை பத்தி பேசுறேன். அது செய்யலைன்னா நான் மறுபடியும் வர்றேன், இங்க இந்த வந்து நான் போராடுறேன். நான் இந்த செய்தி எல்லாத்துக்கும் போகும், கலெக்டர்ல இருந்து அமைச்சர்ல இருந்து எல்லாத்துக்கும் போக போகுது. ஏன்னா அது என்ன, சாப்பாடு கொடுத்துட்டு பாதியிலே எல்லாரும் இலையை இப்ப உருவுறது என்னது? அது முழுசா பண்ணுங்க, என்ன ஆயிட போகுது? இல்ல தமிழ்நாடு பட்ஜெட் எவ்வளவு தெரியுமா? ஒரு வருஷத்துக்கு 4.5 லட்சம் கோடி ரூபாய். 4.5 லட்சம் கோடி ரூபாய் பட்ஜெட் போடுறாங்க. இதுல 64 கோடி போட முடியாதா கூடுதலாக? மத்திய அரசு என்னென்ன செய்யணுமோ நிச்சயமாக அதை நான் அழுத்தம் கொடுக்கிறேன். நான் வலியுறுத்துறேன், அழுத்தம் கொடுக்கிறேன். ஏன்னா இது 70% மத்திய, இல்ல 30% மாநில அரசு கொடுக்கணும். ஆனா இது மாநில அரசு நினைச்சா அதை செஞ்சுட்டு முடிச்சுட்டு போயிருக்கலாம். உங்க ஓட்டு மட்டும்தான் வேணும், உங்க உழைப்பு வேணும், உங்க ஓட்டு வேணும். ஆனா உங்களுக்கு எந்த முன்னேற்றமும் கொடுக்க மாட்டோம். ஒரு அடையாளத்துக்கு நீங்க போய் பார்த்தா நான் பாக்குறேன், 10 நாள்ல வந்துடும், 5 நாள்ல, இதெல்லாம் எனக்கு தெரியும். இந்த காரணம் சொல்லுவாங்க எனக்கு தெரியும். தேர்தல் நேரத்து வரைக்கும் அந்த அப்படி இழுத்துடுவாங்க. தேர்தல் வந்த உடனே நிச்சயமா தேர்தல் முடிச்சு அடுத்த நாள் வேலை ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. இவங்களை பத்தி எனக்கு தெரியும். பொய்யை தவிர வேற எதுவும் பேசுறது கிடையாது. பொய்யை தவிர வேற எதுவும் பேசுறது கிடையாது. தேர்தலுக்கு முன்பு இதே திமுக, நான் இங்க கட்சி பேசுறேன்னு நான் தப்பா எடுத்துக்காதீங்க. இதே திமுக தேர்தலுக்கு முன்பு மீனவர் சமுதாயத்திற்காக, மீனவர் நலனுக்காக 25 வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்து மீனவர்களுக்கு நாங்கள் செய்கின்ற செயல் திட்டங்கள் 25, அதுல ஒண்ணு கூட நிறைவேற்றல. ஒன்னே ஒண்ணு அறகுறையா நிறைவேற்றினாங்க. ஆக கிட்டத்தட்ட எதுவுமே நிறைவேற்றாதல். ஆனா மறுபடியும் தேர்தல் வருவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அடிப்படை பிரச்சனை சொன்னாரு, எங்களுக்கு கருவாடு விற்கிறது திருத்துறைப்பூண்டி சந்தை, இங்க இருந்து அங்க போனோம், பரவாயில்ல அங்கேயாவது கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. ஒண்ணும் இல்லை. அடுத்தது டாஸ்மாக் கடை. யார் யா கேட்டா டாஸ்மாக் கடையா? யார் யா கேட்டா? அதிகமா இதுல பாதிக்கப்படுபவர்கள் யாருன்னா மீனவர் சமுதாயம் தான்.
மீனவர் சமுதாயம் என்ன, மூணு சமுதாயம், பட்டியலின சமுதாயம், மீனவர் சமுதாயம், வன்னியர் சமுதாயம், மூணுமே தான் டாஸ்மாக்ல போதையில் அடிமையா இருக்கிறாங்க, அடிமையாயிட்டாங்க எல்லாம். எல்லாம் எனக்கெல்லாம் வயிறு எரியுது. அடுத்த தலைமுறைன்னு பார்த்தா நம்ம பிள்ளைங்க 20 வயசு 22 வயசுலேயே குடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. குடிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணுவான், 40 வயசுக்குள்ள அவன் கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல் எல்லாம் போயிடுது. கடலுக்கும் போக முடியாது, விவசாயம் பண்ண முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் இருக்குது. ஆனா அவங்க கவலைப்படுறாங்களா? வருமானம் வருமானம் வருமானம். ஒரு கடை ஊராட்சியில ஒரு கடை இல்ல ரெண்டு கடை எதுக்கு? ஏன் ரெண்டு கடை வச்சு என்ன பண்ண போற? ஏன் எங்கெல்லாம் குடிகாரனா மாத்தணுமா? ஏதோ கடந்த காலத்துல ஏதோ வந்துட்டாங்க, இன்னும் அடுத்த தலைமுறையை மாத்தணுமா? அவங்களை எண்ணமே பாருங்க, இதுதான் இருக்கு எண்ணம். அதனால இதெல்லாம் இந்த பஸ் பிரச்சனை எல்லாம் சொல்லி நிச்சயமா நான் பேசுறேன். நான் கலெக்டரேட் நான் பேசி எல்லாம் பண்றேன். நான் இன்னொன்னு முக்கியமா மீனவர் சமுதாயம், நீங்க உங்களுடைய ஒரு எண்ணம், அதாவது நீங்க யோசிச்சு சிந்திக்க வேண்டியது என்னன்னா, எனக்கு பல நாள் நான் போயிட்டு இருக்கேன். இப்போ தேவனாம்பட்டினம் கடலூர் போயிருந்தேன். அங்க தேவனாம்பட்டினம் மீனவர்கள் வந்து பார்த்தாங்க. எனக்கு பார்த்துட்டு எங்களுக்கு கோரிக்கை வச்சாங்க. என்னன்னா, மீனவர்கள் வந்து மத்திய அரசுல பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னு சொல்லிட்டு, பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னு மீனவர்களோட கோரிக்கை. நான் சொன்னேன், ஏன் மீனவர்களை பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்? சேர்த்தா அதுல சாதகம் பாதகம் நான் சொன்னேன். பாதகம் என்ன? மீனவர்கள் பழங்குடி பட்டியலில் சேர்க்கணும்னா மத்திய அரசு தான் சேர்க்கணும். மத்திய அரசு சேர்க்கணும்னா ஏற்கனவே ஆயிரக்கணக்கான பழங்குடியினர் இந்தியா முழுவதும் இருக்கிறாங்க. வடகிழக்கு மாநிலம் அஸ்ஸாமு, நாக்பூர், மணிப்பூர், நாகாலாந்து அதெல்லாம் பழங்குடியினர் தான் அவங்க. அது இல்லாம வந்து மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒரிசா, ஜார்க்கண்ட், இவங்க நிறைய மகாராஷ்டிரா, இவங்க எல்லாம் நிறைய இருக்கிறாங்க. அவங்க கூட உங்களால போட்டி போட முடியுமா? ரெண்டாவது, தமிழ்நாட்டு மீனவர்களை மட்டும்தான் சேர்க்க முடியாது. கேரளா மீனவர்கள் இருக்கிறாங்க, கர்நாடகா, ஆந்திரா, ஒரிசா, மகாராஷ்டிரா, வெஸ்ட் பெங்கால் எல்லாம் இருக்கிறாங்க. சேர்த்தா எல்லாம் தான் சேர்க்கணும் மத்திய பட்டியலில். அதுக்கு நான் ஒரு யோசனை சொன்னேன், ஏன் நீங்க அங்க கேக்குறீங்க? தமிழ்நாட்டுல தனியா மீனவர்களுக்கு தனி ஒதுக்கீடு வேணும், இல்ல எங்களுக்கு உள் ஒதுக்கீடு வேணும், இந்த கோரிக்கை வைங்க, நான் இருக்கிறேன், நான் உங்களுக்காக நான் போராடுறேன். அதுதான் இன்னைக்கு வேணும். ஆக உங்க கோரிக்கையை மாத்துங்க. மத்திய அரசு நிச்சயமா உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. இங்க தமிழ்நாட்டுல நீங்க போராடுங்க. சொன்னார்ல பாட்டாளி கட்சி ஐயா சேர்ந்து போராட்டம், வன்னியர்களுக்கு 20, வன்னியர் சார்ந்த மீனவர்கள் சார்ந்த 20% MBC. அதே போன்று வாங்க, தனியா எங்களுக்கு வேணும்னு கேளுங்க. நான் என்ன சமூகம், நீங்க எல்லாமே ஒரு சங்கமா வந்து பாருங்க, நான் வரேன், நான் என் தலைமையை இருக்கிறேன், நான் உங்களுக்காக நான் வரேன், நான் தனியா இடஒதுக்கீடு உங்களுக்கு வாங்கி தரேன். நான் அப்போ உங்க வேற யாரும் போட்டி போட போறீங்க, நீங்க தான் வச்சுக்க, நீங்க தான் முழுக்க நீங்க தான் போட்டி போட போறீங்க. வேற யாருக்கும் நீங்க போய் போட்டியிட்டு பங்கு போடல. அதனால இந்த கோரிக்கையை மாற்றிக்கொள்ளுங்க. உங்க கோரிக்கையை இதை மாத்துங்க. இதுதான் முக்கியமானது, இதுதான் செய்யக்கூடியது. இது நிச்சயமாக இன்னும் 6 மாசத்துல தேர்தல் வருது. தேர்தலில் நிச்சயமா இந்த ஆட்சி இருக்காது. நம்ம ஆட்சி தான் வரும், நம்ம கூட்டணி ஆட்சி தான் வரும். அந்த ஆட்சியில உறுதியா அதெல்லாம் நாங்க செய்யறோம். ஏன்னா உணர்வுபூர்வமா நாங்க பண்றோம். இந்த தமிழ்நாட்டுல முதல் முதல் மீனவர் சமுதாயத்திற்கு மக்களவை தொகுதி, மாநிலங்களவையில மக்களவை தொகுதியில முதல் முதல் சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சது யாருன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். பாண்டிச்சேரியில பேராசிரியர் மு. ராமதாசன் மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எம்பி ஆக்கி டெல்லியில அனுப்பி வச்சு அங்க பாட்டாளி மக்கள் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவராக அவர் நியமனம் பண்ணி அங்க பிரதமர் சோனியா காந்தி பக்கத்துல உட்கார வச்சு அழகு பார்த்தது பாட்டாளி மக்கள் கட்சி. வேற எந்த கட்சி திமுக கூட பண்ணல, அண்ணா திமுக கூட பண்ணல, நாங்க பண்ணியிருக்கிறோம். ஏன்? நான் பூர்வக்குடி, நம்ம எல்லாம் பூர்வக்குடிகள், நம்ம எல்லாம் ஒன்னா சேரணும். இந்த 3 சமுதாயம் ஒன்னா சேர்ந்துதான் இவங்க யாருக்கும் வேலை கிடையாது. நமக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு நமக்கு தெரியுது. ஆனா அவங்களுக்கு தெரியுது வாய்ப்பே கிடையாது. நானும் இங்க 4 நாளா டெல்டால சுத்திட்டு இருக்கிறேன். நான் டெல்டால பார்த்தா வயிறு எரியுது. டெல்டாவா இது? எவ்வளோ பெரிய டெல்டா இது. நமக்கு உணவு சோறு கொடுக்கின்ற அந்த மண்ணு எப்படி வச்சு நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதனால இந்த பிள்ளைங்களாம் நாசப்படுத்திட்டு இருக்காங்க. சாராயம் மட்டும் இல்லை, கஞ்சா, போதை மாத்திரை, போதை மருந்து, போதை பவுடர், போதை ஊசி, இதெல்லாம் தான் உள்ள போயிட்டாங்க எல்லாம். இதெல்லாம் மாற்றி அமைக்கணும். இலங்கை பிரச்சனை, நம்ம முதலமைச்சர் என்ன வேலை, அங்க ஒரு 25 பேர் பிடிச்சாங்கன்னா உடனே ஒரு கடிதம் லெட்டர் எழுதுவார். லெட்டர் எழுதி போஸ்ட்ல கொடுப்பார். ஏ பார், லெட்டர் வந்துருச்சு, லெட்டர் போட்டுட்டேன், லெட்டர் போட்டுட்டேன், லெட்டர் போட்டுட்டேன். அவரோட வேலை முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வரைக்கும் 25 பேர் இருக்கிறாங்க ஜெயில. இது வரைக்கும் கடந்த ஒரு வருஷம் மட்டும் 200 பேர் கைது பண்ணியிருக்காங்க. படகுகள் எல்லாம் அங்க மாட்டினாங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. 1 கோடி 1.5 கோடி அபராதம்னு சொல்றான். இப்ப வந்து சட்டத்தை மாத்திட்டாங்க. முன்னாடிலாம் ஒரு 10 நாள்ல பெயில விட்டுடுவாங்க, இப்ப 1.5 வருஷம். அதே போன்று அங்க கடற்கொள்ளையர்னு சொல்றாரு. கடற்கொள்ளையர்னா அவங்க யாரும் இலங்கை கடற்படையினால் ஆதரிக்கப்பட்டவர்கள். அவங்க ஏவி விட்டு தான் இவங்க எல்லாம் வந்து பிரச்சனை பண்றாங்க. இவ்வளோ சிக்கல் இருக்குது இங்க பகுதியில எல்லாம் இருக்குது. இன்னும் மீனவர் தொழில் வந்து இன்னும் நவீனப்படுத்தணும். எனக்கு மீன் நான் வந்து மீன் பிடிக்கிறது ரொம்ப பிடிக்கும். உலகத்துல எல்லா கடல்லையும் நான் மீன் பிடிச்சிருக்கிறேன். நான் கடலுக்கு காலையில 4 மணிக்கு போனேன்னா 2 மணிக்கு வருவேன். நான் எனக்கு எல்லா மீனும் அத்துப்படி, உள்நாட்டு மீனும் சரி கடல் மீனும் அத்துப்படி, எனக்கு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதனால எனக்கு அதெல்லாம் இந்த மீனவர்களுடைய நலன் எனக்கு மிக முக்கியமானது நான் கருதுகின்றேன். நிச்சயமாக தைரியமா இருங்க, நான் இருக்கிறேன். இந்த துறைமுகம் மட்டும் இல்லை, உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடன் நான் தோளோடு தோள் நின்று நான் உங்களுக்காக நான் இருக்கின்றேன். நாம் எல்லோரும் ஒன்று சேர வேண்டும். நம் சமுதாயம் எல்லாம் ஒன்று சேர்ந்தால்தான் நமக்கு விடிவு வரும். இவ்வளவு காலமாக யார் யாரோ நம்பி நம்பி வந்தோம், எல்லாத்தையும் விடுங்க, வாங்க நம்ம போலாம். நமக்கு என்ன முதல்ல நம்ம பூர்வகுடி நமக்கு முதல்ல எடுத்துட்டு மத்தவங்களுக்கு கொடுத்து.
அதுதான் இயற்கை நீதி, நேச்சுரல் ஜஸ்டிஸ். இதை தான் நாம் செய்யணும், செயல்படணும். அதற்கு நான் உங்களுடன் உறுதுணையாக என்றுமே நான் நிற்பேன் என்று இந்த உறுதியோடு நம்பிக்கையோடு நான் விடைபெறுகின்றேன். நன்றி.
ஒரு மைக் பேசுறியா? இருங்க.